நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு சங்க பலகையின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாகவும் சென்ற வாரத்தில் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த திரு பா.குமார் அவர்கள் தான் இன்றைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் முதலில் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் பல விடயங்களை நாங்களுமே வந்து கலந்து ஆலோசிக்க போகின்றோம். உங்களுக்காகவும் உங்களுடைய நேயர்களுக்காகவும் பல விடயங்களை நாங்களுமே வந்து கலந்து கொள்ளலாம். அந்த வகையில பார்த்தோமானால் இவ்வளவு காலம் உங்களுடைய இந்த தமிழ் துறை சார்ந்து, இலக்கிய துறை சார்ந்து நீங்கள் பல பணிகளை ஆற்றியிருக்கின்றீர்கள். தமிழ் சங்கத்தின் ஊடாகவும் அதே நேரத்தில் உங்களுடைய டில்லி கலை இலக்கிய பேரவையின் ஊடாகவும் பல்வேறுபட்ட பணிகள் செயல்பாடுகளை வந்து ஆற்றி இருக்கின்றீர்கள். இவ்வாறான செயல்பாடுகளுக்காக உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற விருதுகள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கண்டிப்பா வந்து நான் வந்து முதன் முதல்ல இந்த டெல்லி கலை இலக்கிய பேரவையை பணியாற்றிய 2-3 வருடத்துக்குள்ளேயே எனக்கு வந்து ஒரு அறிவியல் முத்தமிழ் அறிவியல் மன்றம் என்ற ஒரு அறிவியல் அமைப்பு எனக்கு கலை இலக்கிய செம்மல் என்கின்ற ஒரு விருதை வழங்கினாங்க. அதுவும் தஞ்சாவூர்ல வழங்கினது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன், குத்தாலம் என்ற இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பல விருதுகள், அதாவது தமிழ் சங்கம் போபால், டெல்லி தமிழ் சங்கத்தில் இன்னும் நல்ல பல நிகழ்வுகளில் நான் கலந்து கொண்டு அதில் விருதுகள்லாம் வாங்கியிருக்கேன் நிகழ்ச்சிகளில். அது மட்டும் அல்லாமல் இப்போ குறுகிய காலகட்டத்தில் இந்த 2022 பக்ரைனில் செந்தமிழ் சொல்வேந்தர் மன்றம், சொல்வேந்தர் முத்தமிழ் மன்றம், அவங்க வந்து செந்தமிழ் மன்றம் வந்து எனக்கு வந்து செந்தமிழ் செழுங்கோ என்ற விருதை வழங்கி செவிச்சாங்க. அதுவும் ராமலிங்கம் ஐயா கரங்களாலும் தலைவர் பாலமுருகன் மற்றும் பொன் சங்கர பாண்டியன் அவர்கள் இருந்து இந்த விருதை எனக்கு வழங்கினதை உண்மையிலேயே நான் இன்றைக்கும் வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்வாக எனக்கு அது நடந்தது. அதற்கப்புறம் கடந்த வருடம் 2024 மலேசியாவில் ஒரு தனலட்சுமி ராஜேந்திரன் அவர்கள் அந்த ருத்ரன் நடன குழு வச்சு நடத்துறாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு அருமையான விருது, அந்த ஒரு பெரிய நிகழ்வுல பேச்சு போட்டி, மாணவர்களுக்கான பேச்சு திறன் போட்டியில எங்க தமிழர்களிலிருந்து ஒரு 10 பேர் அங்கே போனோம். அவங்களையும் எங்களையும் கௌரவிச்சு அங்க வந்து ஒரு தமிழ் திருமகன் என்ற விருதை எனக்கு அளித்தார்கள். அதுவும் நான் வந்து மலேசியாவில் வாங்கினதை ரொம்ப ரொம்ப பெரும் மகிழ்ச்சியா நினைக்கிறேன். அதற்கும் அவங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கப்புறம் இப்ப சமீப காலத்தில், அதாவது இப்ப இந்த எங்களுடைய பொதிகை டிவி தமிழ் சேனல் அவங்களுடைய பொங்கல் பட்டிமன்றத்தில் இந்த வருஷம் 2025 ஆரம்ப காலகட்டத்திலேயே எனக்கு வந்து அவங்க மூலியமாகவும் நம்ம சுப்பையா, நெல்லை சுப்பையாங்கிற ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், மகுடம் கலை பேரவைன்னு வச்சிருக்காரு, அதன் மூலியமாக பாண்டியராஜன் அவர்களும், நடிகர் பாண்டியராஜன் அவர்கள் கரங்களாலும், கடம்பூர் ராஜு கடந்த இருந்தார், நம்ம பதவியில் இருந்தார், கடந்த அமைச்சரவை பதவியில் இருந்தார். அவரும் கடம்பூர் ராஜு ரெண்டு பேரும் இணைந்து எனக்கு வந்து ஒரு அருமையான விருதை, அதாவது டெல்லி கலை இலக்கிய பேரவைக்கு ஒரு மகுடம் சூட்டக்கூடிய வகையில் ஒரு அருமையான விருதை வழங்கினார்கள். அதுதான் ராஜராஜ சோழன் விருதுமா. ஸோ அந்த விருதை நான் வாங்கினதுல, கலை இலக்கிய பேரவை வாங்கினது நான் உண்மையிலேயே டெல்லி மக்களுக்கும் என்னுடைய உலகளாவிய தமிழ் மக்களுக்கும் நான் அதை அர்ப்பணிச்சிருக்கேம்மா அந்த விருதை.
நிச்சயமாக உங்களுடைய இந்த சேவைக்காக கிடைத்த விருதுகள் தான் இவை. இன்னும் இன்னும் உங்களுடைய சேவைகள் தொடர வேண்டும், இன்னும் பல விருதுகளுக்கு சொந்தக்காரராகவும் நீங்கள் ஆக வேண்டும் என்று சொல்லி நாங்களுமே கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் சார் பார்த்தோமானால் அடுத்ததாக உங்களுடைய இந்த டெல்லி கலை இலக்கிய பேரவைக்கான தோரண வாயில் தொடர்பாகவும் பல விடயங்களை நீங்கள் ஆரம்பத்தில் அறிமுகத்தில் வந்து கதைத்திருந்தோம். அது தொடர்பாக ஒரு சில விடயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கண்டிப்பாம்மா. அந்த டெல்லி தமிழ் சங்கத்துல வந்து அந்த தோரண வாயில் அமைக்கணுங்கிற ஒரு ஆசைப்பட்டது அந்த 2011 கமிட்டியில இருந்த பொதுச் செயலாளராக இருந்த முகுந்தன் அவர்கள் வந்து அவருடைய முயற்சியினால் தமிழகத்தில் இன்னும் நிறைய தமிழகத்திலிருந்து நிதியை வாங்கி கொண்டிருக்கிறார். அதுவும் அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அந்த அம்மையார் மூலியமாக அந்த தமிழ் சங்கத்திற்கு தோரண வாயில் அமைப்பதற்காக 25 லட்சம் பண ஒதுக்கீடை கேட்டு அதை வந்து பெற்றுக்கொண்டு அங்க தோரண வாயில் அமைத்தார். அந்த தோரண வாயில் அம்மாவுடைய அந்த இது மூலியமாக வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக அந்த தோரண வாயில் அங்கு அமைக்கப்பட்டது. அந்த கல்வெட்டுகளில் அந்த காலகட்டத்தில் நானும் அங்க ஒரு பதவியில் இருந்தேன், செயற்குழுவில் இருந்தேன். அதற்காக என்னுடைய பெயரும் பா குமார் என்ற பெயரும் இன்று வரை அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. அதற்கு தமிழக முதல்வர் ஜெயலலிதா, மறைந்த முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா, முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கும் இந்த செயலாளராக இருந்த முகுந்தன் அவர்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேம்மா. கண்டிப்பா இன்னைக்கு வரைக்கும் அந்த நிகழ்வுல எங்களுடைய பேரும் பொறிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது எனது மட்டுமல்ல, அனைத்து பெயர்களும் அன்று இருந்த அனைவர் பெயரும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் எனக்கு ஒரு ரொம்ப மறக்க முடியாத நிகழ்வாக நான் அதை கருதுறேம்மா.
நிச்சயமாக எங்களுடைய புகழினை வந்து எங்களுடைய கூடவே இருப்பவர்கள் பார்ப்பதற்கு பிறகுமே வந்து வருகின்ற சந்ததியினர் பார்ப்பதற்கு நாங்கள் இன்னும் ஆவலாக இருப்போம். அவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பல பல சேவைகளையுமே நாங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த காலம் முடிந்தாலும் எங்களுக்கு அடுத்து அடுத்து வருகின்ற சந்ததியினருக்கு வந்து அந்த பொதிக்கப்பட்டிருக்கின்ற பெயரை பார்க்கின்ற பொழுது தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுடைய சேவை தொடர்பாக அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
கண்டிப்பா.
இவ்வாறு இருக்கையில் சார், நாங்களும் பல காலகட்டத்தை தாண்டி இப்ப 2025ஆம் ஆண்டளவில் இருக்கின்றோம். இதற்கு முன்னர் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுதான் வந்து நாங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றோம்.
ஆமாம்,
இப்போ ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னாடி நாங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது ஒரு 2025ஆம் ஆண்டளவில் இருப்போமா என்ற கூட தெரியாத ஒரு காலகட்டத்தில் இருந்தோம்.
கண்டிப்பா.
பல நோய்கள், கிருமி தொற்றுகள் இவ்வாறான அவ்வாறு இருந்த காலகட்டத்தில், அந்த கொரோனா காலகட்டத்தில் உங்களுடைய சேவைகள் எவ்வாறாக தொடர்ந்தது?
உண்மையிலேயே அந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து எனக்கு, நானும் அப்போது வங்கி பணியில் பயணித்து கொண்டிருந்தேன். அப்போது வந்து உண்மையிலேயே கொரோனா காலகட்டங்களில் வந்தோடனே லாக்டவுன் அந்த மாதிரி சிஸ்டம் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தோம் மக்களால். என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, வெளியில் ஒரு நிகழ்ச்சி கிடையாது, போக முடியாது, ஒன்றுமே என்டர்டெயின்மெண்ட் கிடையாது அப்படிங்கிற இருக்கிற காலகட்டத்தில் அந்த ஜூம் என்கின்ற ஒரு இணையதளம் மூலமாக அனைவரையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மக்கள் அனைவரும் பெற்றார்கள். அதில் நானும் இருந்து பயணித்தேன் என்பதை சொல்லும்போது நான் வந்து உண்மையிலேயே அது பிரமிக்கத்தக்கதாக இருக்கிறது. எப்படி சொல்ல வந்தேன்னா வந்து இன்னைக்கு உலகளாவிய 280 கண்ட்ரிக்கு மேல 280 வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள், அந்த அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து அந்த ஜூம்ல பயணிச்சாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 1000 பேர் அந்த நிகழ்வுல கலந்து கொள்வாங்க. அந்த அளவுக்கு அலைமோதியது அந்த அந்த நிகழ்வுகள். ஜூம்லாம் மறக்க முடியாது. ஒரு டெய்லி நிகழ்ச்சி தான் அப்படின்னு இருக்கிற காலகட்டங்கள் வந்தது அந்த கொரோனா கால லாக்டவுன் சிஸ்டத்துல. அதுக்கப்புறமும் இன்னைக்கும் ஜூம் நிகழ்ச்சி தொடர்ந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் ஜூம் நிகழ்ச்சியில மறக்க முடியாத சம்பவம் சொல்ல போனா 1144 மணி நேரம் வந்து நான் ஸ்டாப்பா நிகழ்ச்சியை நடத்தியிருக்கோம். டெல்லி கலை இலக்கிய பேரவையும் இன்னொரு அமைப்போட சேர்ந்து ஒரு நான் ஸ்டாப்பா ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதுல வந்து வெற்றி கண்டிருக்கோம். ஆரஞ்சு வேர்ல்டு ரெக்கார்டு என்கிற அந்த வேர்ல்டு ரெக்கார்டு நான் பெற்றிருக்கேன். உண்மையிலேயே வந்து அது இரவு பகலாக நடத்தினம்மா. அது உண்மையிலேயே என்னால் தூங்கவே இல்லை, தூங்கவே மாட்டோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இங்கிலாந்துல ராத்திரி தான் பகல், அதே மாதிரி அமெரிக்காவில் பகல் தான் இங்கே, அங்கே ராத்திரி தான் இங்கே பகல். ஸோ அப்படி இருக்கிற காலகட்டங்கள்லாம் டைமை கால்குலேஷன் பண்ணி அந்த நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது ஒரு சவாலான செயல். இந்த சவாலை எதிர்கொண்டு அந்த வெற்றி கண்டேன். நெதர்லாந்து ஒரு ப்ரோக்ராம் எனக்கு கொடுத்தாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அதுலேயும் வெற்றி கண்டேன். ஸோ அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள்லாம் நடத்தி வேர்ல்டு ரெக்கார்டு ஈவெண்ட்டு நிறைய வாங்கியிருக்கேன். பரிசு பொருட்களே வீட்டில் பார்க்க போனீங்கன்னா விருதுகள் எங்கள் வீட்டில் மனைவி சொல்லுவாங்க, வீட்டில் நீங்கள் வச்சிருக்கிற பொருளோட உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள்னா இந்த ஷீல்டு மற்றும் அதுதான் என்னுடைய வீட்டில் அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை பார்க்கும்போது. தமிழ் மேலே உள்ள ஆர்வம் தாமா இந்த அளவுக்கு என்னை வந்து இலங்கையில் இன்னைக்கு டான் டிவியில் வர வச்சிருக்குன்னா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இந்த DANTV சேனலுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இந்த DANTVயை நான் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த DANTV செய்யற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விஷயமும் பட்டிமன்றமாகட்டும், கருத்தரங்கமாகட்டும், கவியரங்கமாகட்டும் அவ்வளவு சிறப்பாக செய்யறாங்க. எனக்கு அங்கேயே தெரியுது டெல்லியிலேருந்து எனக்கு இந்த DANTV சிறப்புகள், அவ்வளவு பணியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த சிறப்பாக இந்த DANTVயை இந்த ஜெஃப்னால இந்த அளவுக்கு நடத்துறாங்கன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு நான் வந்து என்னைக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய வெற்றி பயணம் தொடரும், இன்னும் உலகம் ஃபுல்லாக இந்த DANTV திகழும் என்று ஒரு ஐயமும் இல்லைம்மா.
நன்றி சார், நிச்சயமாக நன்றி. நாங்களும் எங்களால் முடிந்த அளவு இந்த தமிழ் துறைக்கும் இலக்கிய துறைக்குமான பங்களிப்பை வந்து எங்களுடைய தொலைக்காட்சி நிறுவனம் சார்ந்தும் குறிப்பாக எங்களுடைய நிகழ்ச்சி சார்ந்துமே வந்து நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சி சங்க பலகை, இந்த நிகழ்ச்சி வந்து தமிழ் துறை சார்ந்தும் இலக்கியத்துறை சார்ந்தும் கலை இலக்கியத்துறை சார்ந்து சார்பாக இருப்பவர்களை வந்து அவர்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்தில் உங்களுடன் கலந்து ஆலோசித்ததிலேயுமே வந்து எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதிலும் குறிப்பாக எங்களுடைய அயல் நாடாகிய இந்தியாவிலே இருந்து நீங்க வருகை தந்திருக்கின்றீர்கள். பல வேறு நாடு புலம்பெயர் தேசத்தில் இருந்து வந்தவர்கள் பல பேரை வந்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நேர்காணல் செய்திருக்கின்றோம். முதல் முறையாக இந்தியா தேசத்திலே இருந்து எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக வந்திருக்கின்றீர்கள். அதற்குமே வந்து நாங்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் உங்களுடைய இந்த தமிழ் துறை சார்ந்தும் இலக்கிய துறை சார்ந்தும் இருக்கின்ற பயணம் இன்னும் இன்னும் சிறப்பாக வேண்டும். உங்களால் உங்களுடைய உடல்நிலை எவ்வளவு தூரத்துக்கு ஒத்துழைக்கின்றதோ அந்த காலம் வரைக்கும் இந்த தமிழ் துறை சார்ந்து உங்களுடைய பணி வந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பிலேயுமே வந்து கேட்டுக்கொள்கின்றோம் சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா, ரொம்ப கண்டிப்பா பண்றேம்மா.
நிச்சயமாக சார். அவ்வாறு இருக்கின்ற பொழுது உங்களுடைய இந்த அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன மாதிரியாக இருக்கின்றது?
உண்மையிலே வந்து அடுத்த கட்டங்கள் பார்க்கும்போது நான் வந்து இப்போ முதல்ல நீங்க சொன்ன மாதிரி முதல்ல வந்து டெல்லி கலை இலக்கிய பேரவையை ஒரு மாநாடு பயணம்னு ஒன்று பண்ணணும்னு நினைச்சேன். நிறைய நிகழ்வுகள்லாம் பண்ணியிருக்கேம்மா. கவியரங்கம், கருத்தரங்கம், பட்டிமன்றம், அதெல்லாம் லோக்கல் எல்லா நிகழ்ச்சிகள் செய்கிறோம், சாதாரணமாக செய்கிறோம். அதோட நம்ம வந்து தமிழுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில ஒரு மாநாடு ஒன்று நடத்தினேன். 2023 டெல்லியில ஒரு நொய்டா என்ற பகுதியில் ஒரு வந்து ஒரு அருமையான மாநாடு, தமிழ் கலை இலக்கிய மாநாடு, அதை வந்து டெல்லியில நடத்தினேன். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதில் ஒரு 500 பேர் வெளி மாநிலங்கள்லேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து வந்து நிறைய மாநிலங்கள், வெளிநாடுகள், இலங்கை, சாரி லண்டன், அப்புறம் வந்து பஹ்ரைன், இன்னும் பல பகுதிகளிலேருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப வந்து அந்த மாநாடு எனக்கு ஒரு வெற்றி பயணமாகவும் ஒரு நல்ல ஒரு தருணமாகவும் எனக்கு அது அமைஞ்சதுமா. அது அந்த மாநாடு ரொம்ப நான் வந்து இன்று வரை அந்த மாநாட்டை பார்த்து நிறைய பேர் சக்ஸஸ் ஆன மாநாடுன்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அதுதான் என்னுடைய முதல் மாநாடு.
நிச்சயமாக. கட்டாயம் உங்களுடைய அடுத்தடுத்த பயணங்கள் இன்னும் சிறப்பாக அமைந்து கொள்ளும். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் உரையாடலாம் சார். அதற்கு முன்னதாக இன்றைய நாளிலும் பல விடயங்களை எங்களுடன் கலந்துரையாடியமைக்காக நாங்கள் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி, மிக்க நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.